இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நாம் கிறிஸ்துவின் சீடர்கள், சீடத்திகள் என்றால், நாம் கிறிஸ்துவால் மீட்கப்பெற்ற பிள்ளைகள் என்றால், நாம் மறு கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவின் இயல்பை பெற்றிருக்க வேண்டும். கிறிஸ்துவின் இயல்பு கடவுளின் திருவுளத்தை முழுமையாக அறிந்திருத்தல், எல்லாருக்கும் எல்லாமுமாக, அனைவருள்ளும் அனைத்துமாய் இருப்பது. கிறிஸ்துவை விரும்பும் நம் அனைவரும் ஒரே உள்ளத்தோடும் ஒரே எண்ணங்களோடும் ஒரே குடும்பமாய் வாழ அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் இந்த உலகத்தின் இயல்பில் வாழ்கின்ற பொழுது கிறிஸ்துவை பிரதிபலிக்க மறந்துவிடுகின்றோம். எங்கள் எண்ணங்கள், சொற்கள், வாழ்க்கை முறையுமே கிறிஸ்துவை உள்ளடக்கிய கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற வாழ்வாக இருக்க வரம் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.